பொதுவாகவே இப்போ வந்து வெயில் சீசனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த வேர்வை துர்நாற்றம் எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பெண்கள் வந்து பூசி குளிக்க வேண்டிய குளியல் பொடி என்ன?
ஸோ நான் கிரக ரீதியாகவே நான் சொல்கிறேன். நான் பொதுவாக வந்து நம்மளுடைய பாட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி வந்தாலும் சந்திரனும் புதனும் அது காரணகர்த்தாவாக இருப்பார்கள். இந்த அரிப்பு எடுத்து அது அதிகமாகிறது கேதுனால வரும்.
Super ma'am. குளியல் பொடி மட்டும் இல்லாம ஃபேஸ் பேக்கும் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
கண்டிப்பா பெண்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவா இருக்கும்.
இல்லைங்க, கண்டிப்பாக இருக்கணும். அதே
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன் ஸ்ரீவித்யா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். லாஸ்ட் வீக் நீங்க வந்து பதிவுகள் கொடுத்திருந்தீங்க மேம், அமாவாசை அப்புறம் நம்ம நிறைய எடுத்தோம்.
ஆமாம்,
அந்த பதிவுகள்ல நீங்க கட்டியிருந்த சாரீ வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த பார்டர், அந்த சாரியே அவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க ma'am.
thank you thank you. அந்த சாரீ எங்கே வாங்கினதுன்னு என்ன ஸ்ரீவித்யா கேட்டாங்க. அது ஆக்சுவலாக நான் ஹயக்ரீவாஸில் தான் வாங்கினேன். அது எனக்கு கிஃப்ட் வந்த சாரீ. ஸோ எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிச்சது, நான் தான் போய் எடுத்தேன். எங்கள் சம்மந்தி மாமி எனக்காக வாங்கி கொடுத்த சாரீ அது.
ரொம்ப நல்லா இருந்தது மேம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க மேம் இந்த சாரீ எங்க வாங்குனீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஹயக்ரீவாஸில் வாங்கினேன்.
ஓகே, கேட்ட மக்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் உங்களை சொல்ல சொன்னேன் மேம்.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் மேம். இன்னைக்கான டாபிக் என்னன்னா குளியல் பொடி மேம்.
ம்
பெண்கள் வந்து இந்த இயற்கையிலேயே மனம் இருக்கா இல்லையா கூந்தல் அப்படின்னு ஆதி காலத்துல இருந்தே அந்த டாக் போயிட்டு இருக்கு. பொதுவாகவே இப்போ வந்து வெயில் சீசனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த வேர்வை துர்நாற்றம் எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பெண்கள் வந்து பூசி குளிக்க வேண்டிய குளியல் பொடி என்ன?
ஸோ நான் கிரக ரீதியாகவே நான் சொல்கிறேன். நான் பொதுவாக வந்து நம்மளுடைய பாட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்து நமக்கு தேய்ச்சிக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த கடலை மாவுக்கு என்ன கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். கடலை வந்து இப்போ நம்ம கொண்டக்கடலையிலேருந்து தானே கடலை மாவு வந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ இந்த கொண்டக்கடலைக்கு வந்து என்ன கிரகம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு. குரு பகவானை வந்து பொன்னன்னு சொல்லுவோம், தங்க நிறத்தில் இருக்கக்கூடியவர். ஸோ இந்த மஞ்சளும் வந்து பார்த்திங்கன்னா குரு தான். ஸோ கடலை மாவையும் மஞ்சள் பொடியும் நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னாலே அது அந்த குரு பகவான் அம்சம் அதில் வந்துடும். அதில் பாலை வந்து நம்ம சேர்க்குறோம். பால் வந்து சந்திரன். அப்போ அது தோலுக்கு வந்து ரொம்ப நல்லது. மில்க் வந்து எப்போவுமே ஸ்கின்க்கு வந்து ரொம்ப நல்லது. அண்ட் ஸ்கின்னை வந்து தோலை வந்து யார் ஆட்கொள்கிறார் அப்படின்னு பார்த்தா சந்திர பகவான் தான். ஸோ ஒரு பாலோட சேர்ந்த கடலை மாவு அதில் மஞ்சளும் போடுறோன்னா என்ன கிரகம் அதில் நமக்கு ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனும் குரு பகவானும். இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்தால் என்ன சொல்லுவோம்னா கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம். ஒரு யானையும் ஒரு சிங்கமும் சேர்ந்தால் என்ன பலமோ அந்த பலம் தான் சந்திரனும் குருவும் சேர்ந்தா. அப்போது ஒரு கல்யாண பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நலங்கு அப்படிங்கிறதே அந்த கடலை மாவை தான் நல்லா குழச்சி குழச்சி பூசுவாங்க. இதில் சந்தனமும் சேர்த்துப்பாங்க. சந்தனமும் சந்திரனோடது தான். அப்போது இந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் இதுல எல்லாம் இருக்கும் பொழுது நம்ம உடம்பு, நம்மளுடைய தோல் எப்படி இருக்கும்னா அப்படியே தங்கம் மாதிரி ஜொலிக்கும். அந்த க்ளோயிங் ஸ்கின் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ கிரகங்களை வைத்து தான் இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொன்னாங்க. தினமும் நம்மளை வந்து நம்ம குளிக்கக்கூடிய குளியல் பொடியில வந்து பச்சை அந்த பயறு, பச்சை பயரை தான், பாசி பருப்பு கிடையாது. அந்த பச்சை பயரை அரைத்து நம்ம வந்து உடம்புக்கு வந்து நம்ம தேய்ச்சிக்கிறோம். அந்த பச்சை பயருக்கு என்ன கிரகம் அதிபதின்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். இப்போ புதனும் ஸ்கின்னுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். தோல் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி வந்தாலும் சந்திரனும் புதனும் அது காரணகர்த்தாவாக இருப்பார்கள். இந்த அரிப்பு எடுத்து அது அதிகமாகிறது கேதுனால வரும். ஒரு ஒரு சொத்தை பிடிக்கிறது, பல்லு சொத்தை பிடிக்கிறது, இல்லை உடம்புல வந்து எங்கேயாவது பஸ் வச்சு அதுலேருந்து வெளியில அந்த பஸ் வர்றது, இது எல்லாமே கேது தான். ஸோ கேது அந்த சொரியாசிஸ் இருக்கிறவாளுக்கெல்லாம் கேதுவோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும். உடம்பு அரிச்சுட்டே இருக்கும், அந்த புண்ணு பெருசாகி பெருசாகி. ஸோ இந்த புதன் சந்திரன் இவங்க ரெண்டு பேருமே நம்மளுடைய தோல் வந்து மிருத்துவா இருக்கிறதுக்கும், அந்த தோல் வந்து நமக்கு அந்த ஸ்கின் சம்மந்தப்பட்டதுல எத்தனை விதமான வியாதிகள்லாம் இருக்கு. அப்போ அதுக்கு அவ ஜாதகத்துல புதனும் சந்திரனும் சரியில்லாமல் இருப்பார்கள். இப்போ நீங்க வந்து சந்திரன் புதன் நல்ல ஆதிக்கத்துல இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்ல வசீகர தோற்றம் இருக்கும், ஸ்கின் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நீங்க பா பாட்டிகள்லாம் இந்த காலத்துல நீங்க ஒரு எழுபது வயசு எண்பது வயசு பாட்டியெல்லாம் பாருங்களேன், அவங்கெல்லாம் ஒன்றும் பெருசா ஒரு பார்லர் போகிறதோ இல்லை ஸ்கின்னை வந்து மெயின்டைன் அந்த மாதிரிலாம் இல்லை. பட் அவங்க சாப்பிட்ட ஆகாரம், அந்த ஆகாரமும் அவங்க வந்து லைஃப் ஸ்டைல், இது ரெண்டுமே வந்து அந்த ஆரோக்கியமான ஒரு நல்ல மேனியை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அப்போ நமக்கு இந்த மாதிரியான ஒரு வெயில் காலத்தில் வெற்றி வேர் அப்படிங்கிறது வந்து நமக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை. ஸோ நம்ம வந்து வெற்றி வேர், இந்த பாசி பயிறு, வெற்றி வேருமே சந்திரனுக்கானது தான். ஸோ வெற்றி வேர், இந்த பாசி பயறு, அப்புறம் கொஞ்சம் கடலை பருப்பு. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்க, நாங்கள் எனக்கு தெரிஞ்சு எங்கள் சின்ன வயசில் எங்கள் பாட்டி தான் எங்களுக்கு இந்த குளியல் பொடியை ரெடி பண்ணுறது, எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறது, அண்ட் வந்து சாதம் வடித்த கஞ்சியை வந்து தலைக்கு சீக்கா போட்டு குளிக்கிறதும் சரி, எங்களுக்கு முகத்துக்கு போடுறதுக்குமே பாட்டி தான் ஃபுல்லாக எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி என் ஸ்கின், நான் ஜென்ரலி ஒரு ஸ்கின் டாக்டர்கிட்ட என் ஸ்கின் டாக்டர்கிட்ட நான் வருஷத்தில் ரெண்டு தடவை I go for my checkup. So போகும்போது சொல்லுவாங்க, உங்கள் ஸ்கின்னை நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு. நான் ரொம்ப பார்லர் போகவே மாட்டேன். என்னோட பியூட்டி ருட்டீன் எல்லாமே நான் வீட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான். நான் பார்லர் வந்து போகிறதில்ல. ஸோ எங்கள் பாட்டிக்கு தான் நான் thanks சொல்லணும். நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெயை உடம்புல தடவுறது, அந்த தேங்காய் எண்ணெயும் சந்திரன் தான். ஸோ தேங்காய் எண்ணெய்க்கு இருக்கக்கூடிய மகிமை வேற எதுக்குமே கிடையாது. ஸோ ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு உணவு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் அண்ட் அந்த தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து ரொம்ப நல்லது ஸ்கின்னுக்கு. இந்த சம்மர் டைம்லலாம் நீங்கள் தேங்காய் நம்ம சட்னிக்கெல்லாம் அரைக்கிறோம், சும்மா கொஞ்சோண்டு பால் எடுத்து அந்த தேங்காய் பாலை நீங்கள் அப்ளை பண்ணி ஸ்கின் வந்து ரொம்ப பிரைட்டனாக பிரைட்டன் பண்ணும், நல்லா சாஃப்டாக்கும் ஸ்கின்னு. அதனால் நமக்கு சொர சொரன்னு இருக்குது, ரொம்ப மேடு பள்ளம்லாம் இருக்குன்னா டோன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கின்னை வந்து டோன் பண்ணுறதுக்கு தேங்காய் பால் is very good. அதுவும் சந்திரனோட தான். ஸோ இதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிட்டு நம்ம குளிக்கும்போது வெற்றி வேர், பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, அப்புறம் ரோஜா இதழ் சொல்கிறோம்ல, அந்த ரோஜா இதழ் போட்டுக்கலாம். இன்னொன்று வந்து இந்த சில கிழங்கெல்லாம் இருக்கும், இந்த கோரக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோரக்கிழங்கெல்லாம் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். கொஞ்சோண்டு நம்ம வசம்பு போடலாம் நம்மளுடைய குளியல் போ வசம்பு ரொம்ப போடக்கூடாது, ஸ்கின் பேர்ன் ஆகும். ஸோ கொஞ்சமாக போடணும். அந்த எந்த விதமான ஃபங்கஸ் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் அது வந்து எடுக்கும். அதே மாதிரி நம்மளுடைய வேப்ப இலை, வேப்ப இலை வந்து செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட ஒரு செடி. ஸோ வேப்ப இலை வந்து ஸ்கின்க்கு ரொம்ப நல்லது. அந்த வேப்ப இலை வந்து நம்ம போடலாம். மற்றபடி நமக்கு இந்த சின்ன சின்ன பூக்கள், அதாவது மூலிகையும் இருக்குது, சில பூக்களும் இருக்குது. அதில் நமக்கு நல்ல வாசனை கொடுக்கறது வந்து மகிழம்பூ. ஸோ அந்த மகிழம்பூ போட போடலாம். அதே மாதிரி இன்னொரு இந்த மறிக்கொழுந்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பச்சிலை அப்படிங்கிறதும் ரொம்ப ஃபேஸ்க்கு வந்து ஸ்கின்க்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இத்தனை மூலிகைகள் இருக்கும்போது நமக்கு எது கிடைக்கிறதோ அதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் நம்ம ஆரஞ்சு வாங்குகிறோம் இல்லையா, அந்த ஆரஞ்சு சாப்பிட்டுட்டு தோல் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நல்லா வெயிலில் காய வச்சு அதையும் நம்மளுடைய இந்த பொடிக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சம்மர் டைமில் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது, குளியல் பொடி யூஸ் பண்ணும்போது ஸ்கின் வந்து எந்த இந்த வேர்க்குரு வர்றது இல்லை வேறு மாதிரியான டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தானே வந்து கையில் கரும்புள்ளிகள் மாதிரி வரும், கையில் கால்லாம். ஸோ அதுக்கு வந்து நிறையா மாய்ஸ்சர் இருக்கணும். ஸ்கின் ட்ரை ஆச்சுன்னா அந்த மாதிரி வரும். அதனால் எப்பவும் இந்த மாதிரி ஒரு நல்ல குளியல் பொடி போட்டிங்கன்னா ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏற்கனவே ட்ரை ஸ்கின் இருந்ததுன்னா கடலைப்பருப்பு போடாதீங்க. கடலைப்பருப்பு இன்னும் மாய்ஸ்சர் எல்லாம் எடுத்துடும். ஸோ கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க.
ஏன்னா ஆயில் அப்சார்ப்ஷன் வந்து நமக்கு இந்த பயிரெல்லாம் கொடுக்கும். பட் நம்ம ரொம்ப ஜாஸ்தி போட்டுட்டோம்னா ரொம்ப ட்ரை ஆகிடும் ஸ்கின். ஸோ அதுக்கான அளவை வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க.
ரொம்ப சிறப்பு மேம். ஏன்னா இப்போ இந்த சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அந்த வேர்வை ஸ்மெல் இல்லாம இருக்கு. அதே மாதிரி நம்ம ஃபேஸ் வந்து நல்ல க்ளோயிங்கா ஷைனிங்கா இருக்கணும், பல பலன்னு இருக்கணும் ஃபேஸ் அப்படின்னா என்னென்ன மாதிரி பொடிகள்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கீங்க மேம்?
ம். ஆஹ் அதான் இப்போ இந்த பேக் வந்து நீங்கள் இதை வந்து ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். இந்த ஃபேஸ் பேக் போடும்போது நீங்கள் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பன்னீர் வந்து ரொம்ப நல்லது ஃபேஸுக்கு. அது நல்ல பன்னீராக பார்த்து வாங்குங்க. அண்ட் டெய்லி காலையிலேயே நம்ம அந்த மலாய் சொல்கிறோம்ல, பால் ஆடை, அது வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ஒரு நாள் நம்ம பாதாம் ஊற வச்சு அதை அரைச்சி போடலாம். அண்ட் இன்னொரு வந்து ஆஹ், நான் நாங்கெல்லாம் யூஸ் பண்ணதை தான் நான் சொல்கிறேன். இந்த கசகசா இருக்குது பார்த்தீங்களா, கசகசா அண்ட் தேங்காய் வந்து அரைச்சிட்டு அதை நல்லா ஃபேஸை பாடியில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணுங்களேன். அதை மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் மாய்ஸ்சரைசர் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம ஸ்கின் அப்படி தொட்டோம்னாலே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ தேங்காய் பாலும் நீங்கள் கசகசாவும் தேங்காவையும் நல்லா அரைச்சிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் ஊறிட்டு நம்ம இந்த பொடியை போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னா ஸ்கின் ட்ரை ஆகவே ஆகாது. நம்ம பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னென்னா, சோப் போட்டால் தான் நம்ம ஸ்கின் க்ளீனாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது ரொம்ப ஒரு ராங் இது. நம்ம அரிசி மாவு வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கன்னாலே உடம்ப நம்ம டர்ட் எல்லாமே போயிடும். நல்ல ஸ்கின் வந்து எக்ஸ்ப அது நல்லா ஸ்க்ரப் பண்ணிங்கனாலே அந்த அடித்தளத்தில் இருக்கிற எல்லா அழுக்கும் அதை வந்து நல்லா எடுக்கும். நீங்கள் அது பண்ணலாம். அதே மாதிரி தக்காளி தக்காளி வந்து ரொம்ப நல்லா ஏதாவது புண்ணெல்லாம் இருந்ததுன்னா கூட அது நல்லா ஆறும். ஸோ சும்மா ரெண்டு தக்காளி ஸ்லைஸ் பண்ணி இந்த வெய்ய காலத்தில் நல்லா போடுங்க. அதே மாதிரி வெள்ளரிக்காய் நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸோ வெள்ளரி ஜூஸு, தக்காளி ஜூஸு இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த பொடியில் வந்து ஆட் பண்ணி ஒரு பேக்காக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
Super ma'am. குளியல் பொடி மட்டும் இல்லாம ஃபேஸ் பேக்கும் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
கண்டிப்பா பெண்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவா இருக்கும்.
இல்லைங்க, கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி இப்போ வெய்ய காலத்தில் நீங்கள் வந்து நைட்டே ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற போட்டுருங்க. எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதெல்லாம் நாங்கள் ரெகுலராக பண்ணுறது அப்படியே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த வெந்தயம் போட்டுட்டு உங்கள் வீட்டில் வந்து ஹைபிஸ்கஸ், அதாவது செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலையெல்லாம் இருந்ததுன்னா அதில் ரெண்டு இலை ஒரு பூ, அப்புறம் இந்த ஊற வச்ச வெந்தயம், நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய், அப்புறம் கொஞ்சோண்டு சம்டைம்ஸ் நான் கருவேப்பிலை போடுவேன், சம்டைம்ஸ் போட மாட்டேன். முடி கொஞ்சம் ரஃப் ஆகிடும் இந்த கறி லீவ்ஸ் போடும்போது. அப்புறம் வடித்த கஞ்சி இருந்ததுன்னா அது கொஞ்சம் அலோவேரா ஜெல், இது எல்லாம் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஹேர் பேக் போடுங்க. அப்படியே கண்ணெல்லாம் ஜில்லுன்னு இருக்கும். அந்த சூடு எல்லாம் இறங்குறது நல்லா தெரியும் நமக்கே. ஸோ வெந்தயம் மாதிரி ஒரு பெஸ்ட்டு சூடு தணிக்கிறது நம்ம பார்க்கவே முடியாது. இந்த பேக் வந்து நீங்கள் எவ்ரி நம்ம ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லை டூ வீக் ஒன்ஸோ, கொஞ்சம் சளி பிடிக்கிறவங்களுக்கு வந்து நம்ம கொஞ்சம் தோணும், சட்டுன்னு அந்த நெல்லிக்காய் வந்து சளி பிடிச்சிரும். ஸோ நீங்கள் அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ம்.
ரொம்ப அழகான தெளிவான பதிவா கொடுத்தீங்க மேம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாவும் இருந்தது. Thank you ma'am.
நன்றி. கடைசியில் நான் ஜோசியராக இருந்து இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு பியூட்டி டிப்ஸ் சொல்கிறேன். பட் இது வந்து எல்லாருமே எல்லாருக்குமே அவங்கவுங்க தெரிஞ்சதை பண்ணலாங்க. இதை நம்ம ஒருத்தர் சொல்லி தான் பண்ணணுங்கிறதுல நம்ம எவ்வளோ அழகாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வ- பார்க்கும்போதே வீல் ஃபீல் ஸோ ஹாப்பி. அதனால் நீங்கள் எல்லாரும் நினச்சிப்பாங்க ஜோசியர் பாரதி வந்து இப்போது பியூட்டிஷியன் பாரதி ஆயிட்டாங்க அப்படின்ட்டுன்னு. பட் எதுவாக இருந்தாலும் அது ஸ்ரீவித்யாவுக்கு தான் அது.
Thank you ma'am, thank you so much.
Thank you.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.